வணக்கம். அரசு மலர் செய்திகள். தலைப்புச் செய்திகள். மத்திய அரசை கண்டித்து ஊத்துக்கோட்டை திமுக பேரூர் சார்பில் துண்டு பிரசுரங்கள் கொடுத்து பிரச்சாரம். விரிவான செய்திகள். திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை பேரூராட்சி திமுக சார்பில் மத்திய அரசின் தவறான மொழிக் கொள்கையை கண்டித்து துண்டு பிரசுரங்களை கொடுத்து மத்திய அரசுக்கு எதிராக தங்கள் கண்டனங்களை தெரிவித்தனர். முன்னதாக டாக்டர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து, பெரியார் மற்றும் பேரறிஞர் அண்ணாவுடைய உருவச் சிலைகளுக்கு மாலை அணிவித்து பேரணியாக துண்டு பிரசுரங்களை வியாபாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் பாதசாரிகளுக்கும் வழங்கினார்கள். இந்த பேரணிக்கு சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட புதியதாக அறிவிக்கப்பட்ட பொறுப்பாளர் வல்லூர் எம்எஸ்கே ரமேஷ் அவர்களுக்கு ஊத்துக்கோட்டை பேரூர் சார்பாக சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் முன்னாள் கிழக்கு மாவட்ட செயலாளரும் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினருமான டி ஜே எஸ் கோவிந்தராஜன் கலந்து கொண்டார். பேரூராட்சி செயலாளர் அபிராமி குமரவேல், பேரூராட்சி தலைவர் அப்துல் ரஷீத், துணைத் தலைவர் கே ஆர் குமரவேல், கவுன்சிலர்கள் கல்பனா பார்த்திபன், கோகுல், கோல்டுமணி, திரிபுர சுந்தரி, ஜீவா, வெங்கடேசன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கே சி ஜெயராமன், நெடுஞ்செழியன், வேலு செட்டியார், தமிழ்ச்செல்வன், மகளிர் அணி பாரதி, மாலா, தோமுசா நித்யா, அம்பேத்கர் அருண் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அண்ணா வணக்கண்ணா.
கேட்ட கேட்ட போட்டு
சரிங்க.
தமிழ் வாழ்க, தமிழ் நம்முடைய.
ஓட.